வணக்கம். பிஎன்சி செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான சில முக்கிய அரசியல் செய்திகளை பார்க்கலாம். TASMAC கடைக்கு எதிரான போராட்டத்தை குற்ற செயலாக கருத முடியாது என தெரிவித்துள்ள சென்னை உயர்நீதிமன்றம் மக்கள் அதிகாரம் அமைப்பினர் மீதான வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் உள்ள TASMAC கடையை அகற்ற வலியுறுத்தி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே மாதம் மக்கள் அதிகாரம் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் உரிய அனுமதியின்றி நடத்தப்பட்டதாகவும் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்ததாகவும் கூறி மக்கள் அதிகாரம் அமைப்பைச் சேர்ந்த முருகானந்தம், மணிமாறன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மீது சேத்தியாத்தோப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து சிதம்பரம் முதலாவது நடுவர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் முருகானந்தம் உள்ளிட்டோர் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கின் விசாரணை நீதிபதி பி வேல்முருகன் முன்பு நடைபெற்றது. மனுதாரர்கள் தரப்பில் வழக்கறிஞர் ஏ சுரேஷ் சக்தி முருகன் ஆஜராகி உள்ளூர் பகுதி மக்களின் நலன் கருதியே போராட்டம் அமைதியான முறையில் நடந்ததாகவும் மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியில் TASMAC கடை அமைந்துள்ளதாகவும் போராட்டத்தில் எந்த அசம்பாவிதமும் நடைபெறாத நிலையில் யாரும் புகார் கொடுக்காத நிலையில் போலீசாரே தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்துள்ளதாக வாதிட்டார். காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் எஸ் வினோத்குமார் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் வகையில் எந்த அனுமதியும் பெறப்படாமல் போராட்டம் நடைபெற்றதாகவும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவே வழக்கு பதிவு செய்யப்பட்டதாகவும் வாதிட்டார். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி குடியிருப்பு பகுதிகளில் இயங்கும் மதுபான கடைகள் ஏற்படுத்தும் சமூக பிரச்சனைகள் குறித்து பொதுமக்கள், குறிப்பாக அப்பகுதி பெண்களுக்கு நியாயமான கவலைகள் எழும்பும். இதே போன்ற சந்தர்ப்பங்களில் அமைதியான போராட்டங்களை குற்ற செயலாக கருத முடியாது. ஆட்சியில் உள்ள அரசியல் கட்சிகள் தேர்தல் பிரச்சாரங்களின் போது TASMAC கடைகளில் எண்ணிக்கையை குறைப்பதாக வாக்குறுதிகளை அளித்தாலும் உண்மையில் இந்த கடைகளை மூடப்படுவதற்கு பதிலாக வேறு இடத்திற்கு மாற்றப்படுவதால் முக்கிய பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் உள்ளது. இதுபோன்ற அமைதியான போராட்டங்களில் பங்கேற்கும் ஒவ்வொரு தனிநபருக்கும் எதிராக காவல்துறை குற்றவியல் வழக்குகளை பதிவு செய்தால் அது ஜனநாயக உரிமைக்கு எதிரானதாகும். இது போன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்தால் மாநிலம் முழுவதும் இதே போன்ற ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்ற நூற்றுக்கணக்கான பெண்கள் மீதும் வழக்கு தொடர வேண்டிய நிலை ஏற்படும். அமைதியான போராட்டம் குறிப்பாக பொது சுகாதாரம் மற்றும் சமூக நலனை பாதிக்கும் விஷயங்களில் அரசியலமைப்பு ரீதியாக பாதுகாக்கப்பட்ட ஒன்றாகும் என தெரிவித்துள்ள நீதிபதி, போராட்டங்கள் அமைதியாகவும் வன்முறையற்றதாகவும் தொடர்ந்தால் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தவும் அரசிடமிருந்து உரிமைகளை கேட்கவும் முடியும் என தெரிவித்து சிதம்பரம் நடுவர் நீதிமன்றத்தில் உள்ள வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளனர். மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் தந்த ஸ்டாலின் டெல்டாவில் கால் வைக்கவே கூச்சப்பட்டிருக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக ஆட்சியின் தவறுகளை சுட்டிக்காட்டும் தனது அறிக்கைகள் ஸ்டாலினை மிகவும் உறுத்துகிறது போல எனவும் அரைவேக்காட்டுத்தனமாகவும் ஸ்டாலினுக்கு இருக்கிறதாம் என விமர்சித்துள்ளார்.
ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகளில் கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றாமல் மக்கள் கடும் கோபத்தில் இருப்பது தெரிந்ததும் நான் அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன் என ஸ்டாலின் பேசுவதுதான் அரைவைக்காட்டுத்தனம் என சாடியுள்ளார். தஞ்சைக்கு வந்த உங்களுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டிய விவசாயிகளை குண்டுகட்டாக உங்கள் காவல்துறை கைது செய்துள்ளதே, அது பாசிச மாடல் தானே என கேள்வி எழுப்பியுள்ளார். மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் தந்த ஸ்டாலின் டெல்டாவில் கால் வைக்கவே கூச்சப்பட்டிருக்க வேண்டும். நல்ல வேளை இவர் பச்சை துண்டு போட்டு விவசாயிகளை அசிங்கப்படுத்தவில்லை என தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி செய்தித்தாள்களை படிப்பது இல்லை என முரசொலி தவிர எந்த பேப்பரையும் படிக்காத, படிக்க விரும்பாத முதல்வர் ஸ்டாலின் கூறுவதாக தெரிவித்துள்ளார். நாட்டில் மும்மாறி பொழிகிறது, எல்லோரும் தன்னை பாராட்டுகிறார்கள் என்று மாய உலகில் வாழும் ஸ்டாலினை மீட்க வழியே இல்லை. நாள்தோறும் நடக்கும் சட்ட ஒழுங்கு சீர்கேடுகளுக்கும் பெண்களுக்கும் எதிரான குற்றங்களும் செய்தித்தாள்களில் வருவது இல்லையா என கேள்வி எழுப்பியுள்ளார். ஊடக மற்றும் பத்திரிகை செய்திகளின் அடிப்படையில் தானே தன்னுடைய கருத்துக்களை நான் தெரிவிக்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். எல்லா திட்டங்களிலும் கமிஷன் கணக்கு போட்டு பெட்டிகளில் அள்ளிக்கொண்டிருக்கும் ஸ்டாலினுக்கு இருக்கும் பெட்டி மோகத்தை என் பக்கம் திருப்ப வேண்டாம் என எதிர்க்கட்சி தலைவர் குறிப்பிட்டுள்ளார். உட்கட்சி கூட்டணி பூசல் சத்தம் எல்லாம் அறிவாலயத்தில் இருந்து கேட்பதாக தானே செய்திகள் வருகின்றன. ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று திமுக கூட்டணி கட்சியினர் பேசி வருவது ஸ்டாலினுக்கு தெரியாதா என கேள்வி எழுப்பியுள்ளார். ஆக ஒன்றும் தெரியாத முதல்வர் என்ற தன்னுடைய கூற்றை ஸ்டாலின் மீண்டும் மெய்ப்பித்து விட்டார் என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கடுமையாக சாடியுள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ஆகியோர் சேர்ந்து பேசி முடிவெடுத்தால் மட்டுமே கட்சி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்று பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி தெரிவித்துள்ளார். நீயா நானா என்று பார்த்து விடுவோம் என மகன் அன்புமணிக்கு பகிரங்கமாக பாமக நிறுவனர் ராமதாஸ் சவால் விடுத்து அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். கட்சியில் அன்புமணியின் ஆதரவாளர்களை அடையாளம் கண்டு அவர்களை பொறுப்பில் இருந்து நீக்கி வருகிறார். அந்த வகையில் மாநில பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா, சமூக நீதி பேரவைத் தலைவர் வழக்கறிஞர் பாலு உள்ளிட்ட அறுபதற்கும் மேற்பட்ட மாவட்ட தலைவர்கள், செயலாளர்களை நீக்கியுள்ளார். இந்நிலையில் தன்னால் நியமிக்கப்பட்ட புதிய நிர்வாகிகளுடன் திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் இரண்டாவது நாளாக நேற்றும் ராமதாஸ் ஆலோசனை நடத்தினார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி பேசுகையில், பாமகவில் தற்போதுள்ள சிக்கல்களை சரி செய்ய மற்றவர்கள் பேசுவதை விட ராமதாஸ், அன்புமணி இருவரும் பேசி முடிவெடுக்க வேண்டும். இருவரும் அரசியல் விவரம் புரியாதவர்கள் அல்ல எனவும் நாட்டுக்கே அறிவுரை ஆலோசனை வழங்கக்கூடிய நல்ல தலைவர்கள். எனவே இருவரும் பேசி முடிவெடுத்து முன்னெடுத்து செல்வதுதான் கட்சிக்கு பலமாகவும் வளமாகவும் தேர்தலுக்கும் பயனுள்ளதாகவும் இருக்கும் என தெரிவித்தார். மன உளைச்சலில் உள்ள கட்சியினருக்கு இதுவே நல்ல தீர்வாக இருக்கும் என தெரிவித்தார். ராமதாஸ், அன்புமணி ஆகிய இருவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என வலியுறுத்தி பேசினார். பொதுவெளியில் பகிரங்கமாக அன்புமணி மன்னிப்பு கேட்டுள்ளதை பற்றி கருத்து சொல்ல மறுத்துவிட்டார்.
ஆந்திர மாநில விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கும் விதமாக வேலூரில் இருந்து மாம்பழ ஏற்றுமதிக்கு ஆந்திர மாநில அரசு தடை விதித்துள்ளது. தமிழகம் ஆந்திர எல்லை மாவட்டங்களில் இந்த ஆண்டு மாங்காய் விளைச்சல் அதிகரித்துள்ளது. வேலூர் மாவட்டத்தில் மா விவசாயிகளுக்கான மாம்பழ கூழ் தொழிற்சாலைகள் எதுவும் இல்லாததால் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள மாம்பழ கூழ் தொழிற்சாலைகளுக்கு ஆண்டுதோறும் ஏற்றுமதி செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு வேலூர் மற்றும் அதையொட்டிய சித்தூர் மாவட்டங்களில் மாங்காய் விளைச்சல் அமோகமாக உள்ளது. இதனால் வேலூர் மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருந்தனர். ஆனால் வேலூர் மாவட்டத்திலிருந்து வரும் மாங்காய்களை சித்தூர் மாவட்டத்தில் உள்ள மாம்பழ கூழ் தொழிற்சாலைகள் வாங்க மறுத்து வருகின்றனர். ஆந்திர அரசு அம்மாநில மா விவசாயிகளுக்கு டன் ஒன்றுக்கு நான்காயிரம் மானியமாக வழங்குகின்றனர். மேலும் அம்மாநில விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதால் வேலூர் மாவட்ட மாங்காய்களை புறக்கணிக்கின்றனர். இந்த பிரச்சனையை தீர்க்க வலியுறுத்தி வேலூர் மாவட்ட விவசாயிகள் மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்துக்கு சில நாட்களுக்கு முன்பு கொண்டு சென்றனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் விவசாயிகளிடம் ஆலோசனை நடத்தினார். ஆனால் பிரச்சனைக்கு தீர்வு காணப்படவில்லை. கடந்த வாரம் குடியாத்தத்திலிருந்து பரதராமி வழியாக சித்தூர் செல்லும் சாலையில் மாங்காய் ஏற்றிய டிராக்டர்களுடன் விவசாயிகள் மறியலில் ஈடுபட்டதுடன் பரதராமி காவல் நிலையத்தையும் முற்றுகையிட்டனர். இந்நிலையில் ஆந்திர மாநிலத்தில் உள்ள மாம்பழ கூழ் தொழிற்சாலைகள் தமிழக மாங்காய்களை கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், வரும் காலங்களில் மா விவசாயத்தையும் விவசாயிகளையும் காக்க தமிழக அரசு மாங்காய் டன் ஒன்றுக்கு நான்காயிரம் மானியம் மற்றும் மாங்காய் டன் ரூபாய் பதினைந்தாயிரம் ஆதார விலையை நிர்ணயிக்க வேண்டும். வேலூர் மாவட்டத்தில் மாம்பழ கூழ் தொழிற்சாலையை மீண்டும் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக ஆந்திர மாநில எல்லை பகுதியான பரதராமியில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் நேற்று மறியலில் ஈடுபட்டனர். அப்போது சாலையில் சுமார் ஒரு டன் மாங்காய்களை கொட்டியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை கைது செய்ய முயன்றனர். அப்போது காவல்துறையினருக்கும் விவசாயிகளுக்கும் இடையில் வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. மதுரை தனியார் மருத்துவமனைகளில் ஹெபடைட்டிஸ் பி தடுப்பூசிக்கு ஐந்து மாதங்களாக தட்டுப்பாடு நிலவிய நிலையில் தற்போது அரசு மருத்துவமனைகளிலும் போதிய இருப்பு இல்லாததால் பச்சிளம் குழந்தைகள் மருத்துவத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கே தடுப்பூசி செலுத்துவதில் தாமதம் ஏற்படுகிறது. மஞ்சள் காமாலை நோய் வராமல் தடுப்பதற்காக பச்சிளம் குழந்தைகளுக்கு பிறந்த தினத்தில் முதல் டோஸ், ஒரு மாதம் கழித்து இரண்டாவது கூட்டு மருந்து டோஸ், ஆறு மாதம் கழித்து மூன்றாவது கூட்டு மருந்து டோஸ் ஹெபடைட்டிஸ் பி தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. மருத்துவமனை மருத்துவம் சார்ந்த பணியாற்றுபவர்கள், ரத்தம் சார்ந்த ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கும் இதே போல மூன்று டோஸ் தடுப்பூசி செலுத்தப்படும். அதன் பின் வீரியத்தை பொறுத்து ஐந்தாண்டுகள் கழித்து மீண்டும் மூன்று டோஸ் தடுப்பூசி செலுத்தப்படும். ஹெபடைட்டிஸ் பி தடுப்பூசி தயாரிப்பு திடீரென நிறுத்தப்பட்டதால் தனியார் மருத்துவமனைகளுக்கு ஐந்து மாதங்களாக கிடைக்கவில்லை. இங்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு அரசு மருத்துவமனைகளில் தான் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. தற்போது அரசு மருத்துவமனைகளிலும் இருப்பு தீர்ந்த நிலையில் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது.
அரசு தனியார் மருத்துவமனைகள் கேட்கும் எண்ணிக்கையில் பாதியளவே வழங்கப்படுகிறது. ஒரு குப்பையில் இருக்கும் மருந்தை கொண்டு குறைந்தது இருபது பேருக்கு தடுப்பூசி செலுத்த முடியும் என்பதால் இருபது குழந்தைகள் அல்லது இருபது பணியாளர்கள் சேர்ந்தால் மட்டுமே தடுப்பூசியை பயன்படுத்த முடிகிறது. இதனால் குழந்தைகளுக்கான தடுப்பூசி அட்டவணை பட்டியலில் குறிப்பிட்டுள்ள நாட்களில் தடுப்பூசி செலுத்த முடியவில்லை. தடுப்பூசி தயாரிப்பை தொய்வின்றி நடத்த அரசு ஏற்பாடு செய்தால்தான் எதிர்கால சந்ததியினருக்கும் மருத்துவத்துறை பணியாளர்களுக்கும் மஞ்சள் காமாலை நோய் வராமல் தடுக்க முடியும். இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைகின்றன. மீண்டும் முக்கிய அரசியல் செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி.